கோயில் நிலம் தொடர்பாக உயர்நீதிமன்றம் அதிரடி ஆணை ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. கோயில் நிலத்தில் ஆக்கிரமித்து குடியிருப்பதற்கு வாடகை தொடர்பான ஒரு ஆணையை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இந்த ஆணையை இந்து சமய அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பாகவும் இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய அந்த உத்தரவு தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். தென்காசி அருள்மிகு அண்ணாமலைநாதர் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் அப்புறப்படுத்துவதற்கு எதிராக அப்பகுதியைச் சேர்ந்த உடுமன் மொய்தீன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவானது நீதிபதி முன்பாக விசாரணைக்கு வந்தபோது அறநிலையத்துறை தரப்பில் அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதில் கடையநல்லூர் அருள்மிகு அண்ணாமலைநாதர் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை பொது ஏலத்தில் விற்பனை செய்ய கோவில் நிர்வாகம் முடிவு செய்து கடந்த 1995ஆம் ஆண்டின் விற்பனையானது செய்யப்பட்டுள்ளது. பின்னர் அறநிலைத்துறையின் அனுமதி இல்லாமல் இடம் விற்பனை செய்யப்பட்டதாக 1997ஆம் ஆண்டு நில விற்பனை உத்தரவை அறநிலைத்துறை ஆணையர் ரத்து செய்தார். விற்பனை செய்யப்பட்ட இந்த கோவில் நிலத்தை யாரும் உரிமை கோர முடியாது எனவும் தென்காசி மாவட்ட நீதிமன்றமும் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் கோவில் நிலத்தில் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வரக்கூடிய 81 ஆக்கிரமிப்பாளர்களிடம் வாடகை வசூலிக்க அறநிலைத்துறை முடிவு செய்தது. ஆனால் கோவில் இடத்துக்கு வாடகை தர முடியாது என ஆக்கிரமிப்பாளர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதால் உரிய பாதுகாப்பை வழங்க காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் ஆர். சுரேஷ்குமார் மற்றும் நீதிபதி மரியா கிளாட் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது அறநிலைத்துறை சார்பில் அனைவருக்கும் நோட்டீஸ் அனுப்பியதில் 58 பேர் அதை ஏற்றுக்கொண்டனர், 23 பேர் எதிர்ப்பு தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் கோவில் நிலங்களை யாரும் ஆக்கிரமிப்பு செய்ய அனுமதிக்க முடியாது என்றும் அனைவருக்கும் மீண்டும் நோட்டீஸ் அனுப்பி வாடகையை வசூலிக்க வேண்டும் எனவும் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். மேலும் வாடகை தர எதிர்ப்பு தெரிவிப்பவர்களை அப்புறப்படுத்தும் போது சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் இருக்க காவல்துறை போதிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.